யார் பெரியாருன்னு இருக்குல்ல, யார் பெரியார்? எனக்கு யார் பெரியாரு? எனக்கு யார் பெரியார்? என்னை பெத்தவன் எங்க அப்பன். அவன் என்னைய என்னைய காத்தான். ஆனால் என் மண்ணை பெற்று மண்ணை காத்தான் ஒருத்தன், இந்த மண்ணின் மகன், என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவன் என் இனத்தின் பெரியார். நஞ்சில்லா உணவு அதுவே நம் கணவன் தான், அவன் என் பெரியார். போட்டிருக்கேன் பாத்தியா? அந்த தாடிக்கு இந்த தாடி சிறந்த தாடிடா. ஏன்? அவர் ஓன் டாடி, அவன் பெரியார். விதைகளே பேராயுதம் எங்க அப்பன். ஊர் ஊராக ஓடி போய் ஐநூறுக்கு மேற்பட்ட என் பாரம்பரிய நெல் விதைகளை எடுத்து சேமித்த நெல் ஜெயராமன் என் இனத்தின் பெரியார். அவன் பெரியார். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது அன்பு பெருமக்களே, ஆயிரக்கணக்கான மேடை நாடகங்களை நடத்தி விடுதலை விழிப்புணர்வை ஊட்டியவன், இருபத்தொன்பது முறை சிறை தண்டனை பெற்றவன் நம்முடைய பாட்டன் விஸ்வநாதன். நான் செய்கிற இக்காரியம் வெல்லும், எழுச்சியுற்று வெல்லும். அதாவது தமிழ் மொழியை காக்குங்கிறாப்ல கீழே சின்னச்சாமின்னு இறந்து போறான். ஐயா ஈவேரா கடிதத்தில் எழுதுறார், சின்னச்சாமி முதலியார். எப்படி சாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் சின்னச்சாமி முதலியார் அவங்க ஆத்தாப்பட்ட கடன் தொல்லை தாங்காம இறந்து போனாருன்னு எழுதுறாப்ல. இவன் என்ன கடிதம் எழுதிட்டு சாகுறான், அவர் என்ன எழுதுறாப்ல? இப்ப உனக்கு முன்னாடி இருக்கிறதுல யாரு உனக்கு பெரியார்? விளங்குதா? எத்தனை பேர் செத்துருக்கான் பாரு. சத்தியமங்கலம் முத்து, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், சிவகங்கை ராஜேந்திரன், கீரனூர் முத்து, பாத்துக்க, ஆசிரியர் வீரப்பன், எண்ணற்ற பெருமக்கள் எண்ணரும் தமிழ் இறந்து விடக்கூடாது என்பதற்காக இறந்தவன். அன்பு தம்பி தங்கைகளே, நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றுதான் அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சுத்து சொன்னான். ஆனால் இறந்து விடுமோ என்று இறந்து போனவன் நம்முயிர் முன்னவர்கள். பாரா, இதெல்லாம் கொஞ்சம்டா. இத்தனாயிரம் பெரியார் இருக்கும்போது உனக்கு எதுக்குடா டேய்? வார இரு. ஏன் எல்லாரும் பேசாம நானே பேசுறேன்? நேரம் பத்தாதுங்கிறது தான். புரியுதா?
ஐயா ஈவேரா வந்துதான் படிக்க வைத்தார் என்றார்கள். அவர் சொல்றாரு பாருங்க, புலச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா, புலச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா துணி விலை ஏறாதான்னு கேட்கிறாப்புல. புலச்சினா யாரு? பறச்சி. பறச்சி எல்லாம் ஜம்பர் போட்டா ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதா என்று கேட்டவர் யார்? ஐயா ஈவேரா அவர்கள். அந்த காலகட்டத்திலே படித்து கோட் சூட் போட்டவன் யார்? நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா. நம்முடைய பாட்டி மாறாப்பு சேலை போடக்கூடாது என்று மார்பை காட்டிக் கொண்டுதான் இருக்க வேண்டும், தோல் சேலை போடக்கூடாது என்ற நிலை இருக்கிற போது அந்த தோல் சேலை மாறாப்பு சேலை போட வேண்டும் என்பதற்காக போராடி உயிர் நீத்த நமது முன்னவர்கள். நீ ஜாக்கெட்டு நீ ஜம்பர் போட்டால் துணிவிலை ஏறிவிடும் என்று சொன்னவன் பெரியாரா? நம் பாட்டிக்கும் நம் பெரியத்தா சின்னத்தாவுக்கும் மாறாப்பு சேலை போடுகிற உரிமையை போராடி பெற்றுக் கொடுத்த நமது முன்னவர்கள் பெரியாரா என்பதை அறிவு சமூகம் எண்ணி பார்க்கணும். என்ன சமூக சீர்திருத்தம் ஈவேரா செஞ்சது, ஐயா செஞ்ச என்ன சமூக சீர்திருத்தம்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தல் களம் தமிழ்நாட்டில் தற்போது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவ்வப்போது தொடர்ந்து மக்களை சந்தித்து பேசி வருகிறார். இந்த நிலையில் இன்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற பெரியாரை போற்றுவோம் கூட்டத்தில் சீமான் அவர்கள் எழுச்சி உரையை மேற்கொண்டார். அதேபோல் முந்தைய பொதுக்கூட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள், திராவிடத்தில் இருக்கும் ஈவேரா அவர்கள் மட்டும் நமக்கு பெரியார் அல்ல, தமிழில் முன்னோர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு பெரியார்தான் என்பதை ஜனவரி மூணாம் தேதி நடக்க இருக்கும் கூட்டத்தில் சொல்லிவிட்டு தான் மேடையிலிருந்து இறங்குவேன் என்று சீமான் அவர்கள் வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அதேபோல் ஜனவரி மூணாம் தேதி நடைபெற்ற பெரியாரை போற்றுவோம் கூட்டத்தில் எழுச்சி உரையை மேற்கொண்ட சீமான் அவர்கள், தமிழ் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக எண்ணற்ற பெருமக்கள் இறந்தார்கள், மற்றொரு கூட்டம் தமிழ் இறந்து விடுவதற்கு முன்பே நாங்கள் இறந்து விடுவோம் என்று உயிரை விட்டவர்கள் தான் நம் பெரியார்கள். அதற்கான பல உதாரணங்களையும் பல நபர்களையும் சுட்டிக்காட்டி சீமான் அவர்கள் பேசினார். அதேபோல் குறிப்பிட்ட சமூகத்தினர் மாறாப்பு மற்றும் ரவிக்கை அணிவதை எதிர்த்த ஈவேரா நமக்கு பெரியாரா, இல்லை அவர்கள் மாறாப்பு அணிய வேண்டும் என்று போராடிய நம் முன்னோர்கள் பெரியாரா என்ற கேள்வியும் எழுப்பினார். மேடையில் தமிழ் தேசிய அரசியல்வாதத்தை முன்வைத்து சீமான் அவர்கள் பேச கூட்டத்தில் தொண்டர்களை உணர்ச்சியில் ஆழ்த்தியதும் குறிப்பிடத்தக்கது.